எல்லாருமே துன்பம் இல்லாத இன்பம் மட்டுமே வேணுங்கிறீங்க, சரிதான். ஆனால் அதை நீங்கள் தேடக்கூடிய இடம் தவறாக இருக்கே. ஒன்று பணத்தில் தேடுறீங்க, இல்லை புகழில் தேடுறீங்க, இல்லை பதவியில் தேடுறீங்க, இல்லை அதிகாரத்தில் தேடுறீங்க. இப்படி தேடக்கூடிய விதம் தவறாக இருக்கே. சரி, இப்போ பணம் கிடைச்சா இன்பம் கிடச்சிரும், அந்த ஆனந்தம் கிடச்சிரும் அப்படின்னு பணத்தை தேடி அலையிறீங்க. தேவைக்கு மேலேயே பணம் கிடச்சிருது, அந்த இன்பம் கிடச்சிருதா? சந்தோஷமோ அமைதியோ ஆனந்தமோ கிடைக்கிறது இல்லை. அடுத்து பணம் கிடச்சி ஆனந்தம் கிடைக்கல அப்படின்னு புகழை தேடி போகிறீங்க, புகழும் கிடச்சிருது, அங்கே அமைதியும் ஆனந்தமும் திருப்தியும் கிடச்சிருதா? எந்த ஒரு திருப்தியும் கிடைக்கிறது இல்லை. எப்போ நீங்கள் தேடக்கூடிய அந்த அமைதியும் ஆனந்தமும் வெளியில் இல்லை, தனக்குள்ளே தான் இருக்குது. வெளியில் தேடுறது வீண் வேலை, இதனால் நம்மளுடைய வாழ்நாள் தான் வீணடிக்கப்படுது அப்படிங்கிறத எப்போ தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் உங்கள் உள்நோக்கி திரும்புவீங்க. உங்கள் உள்நோக்கி திரும்பி உங்களுடைய ஆனந்தத்தில், புறப்பொருள் சாராத ஆனந்தத்தில் நீங்கள் திளைக்க முடியும். எப்போ உங்கள் உள்நோக்கி திரும்புகிறீங்களோ அப்போ தான் புறப்பொருள் சாராத உங்களுடைய ஆனந்தத்தில் நீங்கள் திளைக்க முடியும். இல்லை அப்படின்னா அது வரைக்கும் உங்களுடைய ஓட்டம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், உங்களுடைய தேடுதல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்காத வரைக்கும், உங்களை யாருன்னு உணராத வரைக்கும் இந்த தேடுதல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த தேடுதல் இருக்கிற வரைக்கும் கஷ்டத்துலையும் கவலையிலையும் உழன்னுட்டு தான் இருப்பீங்க. இந்த கஷ்டம் கவலையும் உங்களுக்கானது இல்லை. இந்த கஷ்டம் கவலை துன்பம் துயரம் போட்டி பொறாமை எதுவுமே உங்களுக்கானது இல்லை. உங்களுடைய இயல்பே அமைதியும் ஆனந்தமும் பரவசமும் கொண்டாட்டம் தான். உங்கள் உள்தன்மையில் வெறும் அன்பு, பக்தி, நன்றி உணர்வு, கருணை, இரக்கம் இதுதான் இருக்குது. உங்களுடைய ஆனந்தத்தில் நிலை பெறும்போது உங்ககிட்ட இருந்து அந்த அன்பு மட்டும்தான் வெளிப்படும். வெளியில் உள்ளவங்க எப்படி ஒரு தன்மையில் இருந்தாலும் உங்ககிட்ட இருந்து அன்பு மட்டும்தான் வெளிப்படும்.
நீங்கள் எவ்வளோ ஒரு பரம ஏழையாக இருந்தாலும் ஒரு தன்னிறைவோடு இருப்பீங்க. கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவங்க கூட நிம்மதியாக ஆனந்தமாக இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் எவ்வளோ ஒரு ஏழையாக இருந்தாலும் பரம திருப்தியிலையும் பரம ஆனந்தத்திலையும் தான் இருப்பீங்க. தன்னை உணராதவன் மனசோட பற்றோட கஷ்ட நஷ்டத்தோட வளர்ந்துட்டுருப்பான். தன்னை உணர்ந்தவன் வெறும் அமைதியிலையும் ஆனந்தத்திலையும் கொண்டாட்டத்திலையும் திளைச்சிட்ருப்பான். ரெண்டு பேருக்கும் இதுதான் வித்தியாசம். நீங்கள் வந்ததே வாழ்க்கையை அனுபவிக்க வந்தவங்க தான். வெறும் ரசிகனாக இருந்து அனுபவிக்க வந்தவங்க தான் நீங்கள். அது தேடுற இடம் தெரியாமல் வெளியில் தேடிட்டு இருக்கீங்க. எப்போ உங்களோட தேடுதல் உங்களுக்குள்ளே போகுதோ அப்போ தான் உங்களுக்கு நிலையான அமைதியும் ஆனந்தமும் கிடைக்க முடியும். இந்த துன்பத்துலேருந்து இன்பம் மட்டுமே அனுபவிக்கக்கூடியவங்க தான் நீங்கள். எப்படி ஒரு அன்னப்பறவை பாலும் நீரும் கலந்து இருந்தாலும் பாலை மட்டும் பிரித்து பருகுதோ அது மாதிரி இந்த துன்பத்திலிருந்து இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கக்கூடியவங்க தான் நீங்கள். அந்த இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூட்சுமம் தெரியாமல் இருக்கீங்க. அந்த சூட்சுமத்தை கற்றுக்குங்க.